ஓ, புத்த புதுசாக பல பல பலன்னு மின்னுதுங்க. இந்த மேட் வந்து அன்பாக்சிங் பண்ணும்போது பார்த்துருப்பீங்க, ஆர்டிஃபிஷியல் கிராஸ் மேட்டு தாங்க. எங்கள் அத்தையும் மாமாவும் கஷ்டப்பட்டு இன்ஜினியரிங் படிக்க வச்ச மூளை எதுக்காச்சும் யூஸ் ஆகட்டும். Hi viewers, welcome to Bkss Family. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் கிச்சன் அப்கிரேடிங் தான் பார்க்க போகிறோங்க. எனக்கு வந்து கிச்சன் அப்கிரேட் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. ஸோ எனக்கு தேவைப்பட்ட சில பொருட்கள் எல்லாமே வந்து நான் purchase போட்டிருந்தேன். அதையுமே வந்து அன்பாக்சிங் வீடியோவாக போட்டிருந்தேன். அன்பாக்சிங் வீடியோ பார்க்காதவங்க யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து அன்பாக்சிங் வீடியோட லிங்க் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு நான் வாங்கியிருந்த ப்ராடக்ட் எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய டே வந்தாச்சு. ஒன் பை ஒன்னா பார்த்துடலாங்களா? அதுக்கு முன்னாடி ஒன்னே ஒரு ரெக்வஸ்ட், நிறைய பேர் வந்து கிச்சன் டூர் கேட்டிருக்கீங்க. எனக்கு வந்து இன்னுமே கிச்சன் கம்ப்ளீட் ஆக கிடையாது. என்னோட நான் ஒரு மைண்ட் செட் வச்சிருப்பேன் இந்த இந்த மாதிரில இருந்த கிச்சன்ல நல்லா இருக்கும் அப்படின்னு. ஸோ அதுக்காக தான் ஒன் பை ஒன்னா நான் பார்த்து பார்த்து அனலைஸ் பண்ணி ப்ராடக்ட் எல்லாம் வாங்கிக்கிட்டே இருக்கேன். அது எல்லாத்தையுமே வந்து எனக்கு கை கிடைச்சதுக்கு அப்புறமா நான் ஃபுல்லா ஆர்கனைஸ் பண்ணிட்டு அப்புறம் உங்களுக்கு சூப்பரான ஒரு பெரிய கிச்சன் டூர் எடுத்துட்டு நான் போட்டுறேன். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமை காத்து எங்களுக்காக காத்திருக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கிச்சன்ல எங்கெங்க வந்து அழுக்காகும், அதுக்கப்புறமா எங்கெங்க வந்து நம்மளுக்கு அடிக்கடி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கணும், அந்த மாதிரி சில இடங்கள்லாம் இருக்கு. அந்த இடத்துக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பண்ணா ஓ அப்பாடா நமக்கு வேலை முடிஞ்சதுடா அப்படிங்கிற மாதிரியும் சில திங்ஸ் வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது மாதிரி எல்லாத்தையும் தான் இன்னைக்கு நான் பண்ண போற வீடியோல. வாங்க ஒன் பை ஒன்னா பார்த்துடலாம். நம்மளோட கிச்சன் அப்கிரேட் பண்றதுக்கு ஃபர்ஸ்டா நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் வந்து இந்த ஸ்டிக்கர் தாங்க. என்ன ஸ்டிக்கர் இது அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் க்ளோஸ்ல வாங்களேன். இங்கே சிங்க் இருக்கு இல்லைங்களா, நம்ம வந்து போர் போட்டிருக்கிறதுனால இந்த சால்ட் வாட்டர் பட்டு இந்த இடத்துக்கு எல்லாமே ஒயிட் கலர்ல வந்து நம்மளுக்கு மேலே படிஞ்சிருக்கு. அப்போ என்ன ஆகுது, நம்மளுக்கு வந்து பியூர் பிளாக்கு. ஸோ அந்த ஒயிட் வந்து அதில் மேலே படிஞ்சு படிஞ்சு அது ஒரு மாதிரி திட்டு திட்டா நம்மளுக்கு ஒயிட் லேயராக ஃபார்ம் ஆயிருச்சு. ஸோ இங்கே வந்து பார்த்தா இப்போ ரொம்ப நாள் ஆன மாதிரி ஒரு மாதிரி நீட் இல்லாத மாதிரி இருக்கு. இந்த மாதிரி ஒயிட் கலர்ல வந்து நம்மளுக்கு படிஞ்சிருக்கிறத ரிமூவ் பண்றதுக்கு ரெண்டு மெத்தட் யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி முன்னாடி வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அந்த கிச்சன் கிளீனர் லிக்விட் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த கிளீனர் யூஸ் பண்ணியும் நம்ம வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டு நம்மளுக்கு அந்த ஸ்க்ரப் வச்சு ஃபுல்லாக தேய்ச்சி விட்டாலே போயிடும். அது ஒரு மெத்தடு. அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டிக்கர் வாங்கி அந்த மேலே ஃபுல்லாக கவர் பண்ணி நம்ம அந்த இடத்த வந்து நீட்டாக மாற்றிடலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிக்கர் மெத்தட் தான் நான் யூஸ் பண்ண போறேன். ஸோ எப்படி இருந்த இடம் இந்த ஸ்டிக்கர் ஓட்டுனதுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இப்படி இருக்கிற இடத்த நம்ம ஃபுல்லாக இந்த பிளாக் ஸ்டிக்கர் ஓட்டுனதுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஸோ இதுதாங்க நம்ம ஸ்டிக்கர். இது வந்து வெறும் பிளாக் கிளாஸியாக இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்மளோட கவுண்டர் டாப் வந்து எந்த டிசைன்ஸும் இல்லாமல் வெறும் பிளைனாக இருக்கிறங்காட்டிக்கு இது பார்க்குறதுக்கு அவ்வளோக்கா டிஃப்ரென்ஸாக தெரியாதுங்கிறதுக்காக தான் நான் வந்து இதை செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க, எவ்வளோ ஹைட் பத்துதா இல்லை எந்த டைரக்ஷனில் ஒட்டணும் எல்லாத்தையும் செக் பண்ணிடலாம். இங்கேருந்து இப்போ இப்படி தான் ஒட்டணும். ஸோ ஒட்டுனது போக சைடில் எவ்வளோ எவ்வளோ இடம் இருக்குது, அது போக எவ்வளோ இருக்குன்னுலாம் பார்க்கணும். இந்த கணக்கு போட்டு அறுக்கிறது பிடிக்கிறது அதெல்லாம் நம்மளுக்கு வராதுங்க. அதனால ஃபுல்லாக தலைவரிக்கிட்டு ஒப்படைச்சாச்சு. அவரெல்லாம் மெஷர்மெண்ட் எடுத்து எனக்காக நீட்டாக ஒட்டி கொடுத்துட்ருக்காரு. ஸ்டிக்கர் ஒட்டுறது ஒரு பெரிய தலைவலிங்க. அழகாக ஒட்டாமல் விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்க, அந்த மொபைல் கவருக்கெல்லாம் ஸ்க்ராட்ச் கார்டு போடும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாமளே வீட்டில் ஒட்டுறோன்ட்டு ஒட்டி ஏகப்பட்ட ஏர் பபிள்ஸ்லாம் வந்துடும். அந்த மாதிரி தான் ஆகும். அதனால் இதை ஒட்டும்போது ரொம்ப பொறுமையாக அந்த ஏர் லாக் ஆகாத மாதிரி ஃபஸ்ட் டைம் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் படியில் இருந்த ஒயிட் கலர் பேப்பர் பிடிச்சி இழுத்துட்டு வந்தீங்கன்னா அது பாட்டுக்கு அழகாக ப்ளேஸ் ஆயிரும். அப்படியே கொஞ்சம் ஏர்லாக் வர மாதிரி இருந்தாலும் நீங்கள் சைடில் கை வச்சு அவர் பண்ணுற மாதிரி சைடெல்லாம் அப்படியே நீவி கொடுத்துட்டே வந்தீங்கன்னா பபுள்ஸ்லாம் அப்படியே அடங்கிரும். இந்த ஸ்டிக்கருமே வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப், ஃபயர் ப்ரூஃப்னு எல்லா ப்ரூஃபும் கொடுத்து வச்சுருக்காங்க. நீ ஒர்க் பண்ணி பார்க்க பார்க்க தான் தெரியும் ப்ரூஃப் நம்மளுக்கு அப்ளிகபிள் ஆகுதா இல்லையான்னு. அப்படியே பொறுமையாக பொறுமையாக நீவி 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 கடைசி வரைக்கும் கொண்டு வந்துட்டாருங்க. பாதி கடலை தாண்டியாச்சு, இனி பாதி கடல் இருக்குது. ஆப்பாடா ஃபுல்லாத்தையும் உருவிட்டாருங்க. அந்த ஒரு கேப்புமே க்ளோஸ் பண்ணிட்டோம்னா நம்மளோட பளபளக்கும் கவுண்டர் டாப் ரெடியாகி கொண்டே இருக்கிறது. கரெக்டாக போச்சுங்க. ஒரே ஒரு ஸ்டிக்கர் வாங்கினது. நான் பத்துமோ பத்தாதோன்னு பயந்துட்டே இருந்தேன். ஓ, புத்த புதுசாக பல பல பலன்னு மின்னுதுங்க. ஆனால் எத்தனை நாளைக்கு வரும் தான் தெரியல. நீங்களும் கொஞ்சம் பாருங்க பாருங்க முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. இப்போ தான் புதுசாக குடி வந்த வீடு மாதிரியே நம்மளுக்கு ஆயிடுச்சு. ஒன் இயர் மாதிரியே தெரியல. பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருந்ததை விட இப்போ பாருங்க சூப்பராக பளபளன்னு புத்தம்புது கிரானைட் கவுண்டர் டாப் மாதிரி ஆயிடுச்சு நம்மளுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பைப் கிட்ட அந்த டைல்ஸ்ல எல்லாமே வந்து நம்மளுக்கு சோப்பு, அதை போக உப்பு தண்ணி எல்லாமே பட்டு பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு அந்த கிச்சன் கிளீனர் தான் தேவைப்படுறாரு. நம்ம சிங்க்குமே வந்து அதுவே யூஸ் பண்ணி எல்லாம் க்ளீன் பண்ணிடலாம். அந்த உப்பு கரை எல்லாமே சூப்பராக எடுத்துரும். இந்த மாதிரி ஒரு வீக்லி ஒன்ஸ் வந்து பைப், டேப்பு, சிங்க்கு எல்லாமே வந்து அந்த லிக்விட் ஊற்றி வாஷ் பண்ணிட்டோம்னா என்றைக்குமே நம்ம கிச்சன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வீடு கட்டி ஒரு ஒன் இயர் ஆச்சு. இன்னுமே வந்து நீங்கள் யாராவது வீடு கட்டலான்னு ஐடியாவில் இருக்கீங்க, இல்லை கட்டிட்டு இருக்கீங்க, இல்லை இந்த மாதிரி ப்ராசஸ்ல இருக்கீங்க அப்படின்னா எங்களோட ஹோம் கட்டின ஒரு ஸ்டோரி பற்றி சொல்லணும்னா எவ்வளோ எபிசோட் போகுன்னு தெரியாது. தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஏகப்பட்டதில் ஜாலியாக பேசலாம். நம்ம கிச்சனில் இருக்கிற சிங்க்குக்கு தேவைப்படுற சூப்பரான டிப் தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த சிங்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல்லில், கிரானைட்ல, கடாப் கல் அந்த மாதிரிலாம் எதுவுமே போடாமல் இந்த மாதிரி ஸ்டீல் தான் இப்போ வந்துட்டு இருக்குது. ஸோ அதுவே வந்து போட்டோம். அதனால வந்து நமக்கு வந்து வாஷ் பண்ணி விட்டு கழுவுறதுக்கு, மெயின்டைன் பண்ணுறதுக்கு எல்லாமே ஈஸி. அந்த ஃபர்ஸ்டெல்லாம் வச்சுட்டு இந்த மாதிரி வச்சுட்டு இருக்கிறத விட, ஏன்னா அதில் வந்து அடிக்கடி பாசம் வந்துடும், இல்லைன்னா சின்ன சின்ன கொசுக்கள் வந்து அதில் அடிக்கடி வந்துடும். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் நீங்கள் போகிறதா இருந்தால் இந்த மாதிரி ஸ்டீலுக்கு போய்க்கோங்க. நம்பர் டூ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சிங்க் போட்டுருக்கிற டேப் தாங்க. இந்த டேப் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி வேணால் ஃப்ளெக்சிபிளாக பண்ணிக்கலாம். எவ்வளோ ஸ்ட்ரெயிட் வேணாலும் ஆயிக்கும், நீங்கள் எந்த மாதிரி வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ த்ரீ சிக்ஸ்டி டிகிரியுமே நம்மளுக்கு ஒர்க் ஆகும். இந்த மாதிரி டேப் தான் எனக்கு வேணும்னு நான் வீடு கட்டும் போதே என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லியாச்சு. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம சிங்க் ஃபுல்லாக பாத்திரம் போட்டிருப்போம், வாஷ் பண்ணுவோம். ஸோ எல்லா பக்கமே நம்மளுக்கு வந்து சோப் தண்ணி தெரிச்சிருக்கும். கம்பல்சரி நம்ம சிங்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணிட்டு ஆகணும். அந்த டைமுக்கு நம்ம இங்கேயுமே எல்லா பக்கம் சோப் ஆயில் போட்டு விட்டு வாஷ் பண்ணிட்டு இப்போ காட்டுற பாருங்க. இங்கே ஃபுல்லாக ப்ரஷ் பண்ணியாச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சிங்க் கழுவி விட்டாச்சு. அழகாக க்ளீன் பண்ணணும்னு பாருங்க.
லெஃப்ட்டு ரைட்டு எவ்வளோ ஹைட்டுக்கு வேணாலும் எவ்வளோ டவுன் வேணாலுமே பண்ணிக்கலாம். ஸோ சூப்பராக நம்மளுக்கு வந்து ஒரு சிங்க் க்ளீன் பண்ணுறது வந்து ஒரு பெரிய தலைவலியாகவே தெரியாது. இந்த டேப் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால நான் வாங்கி சொல்லிட்டேன். ஸோ இந்த டேப் போட்டதுக்கப்புறமா எனக்கு சிங்க் க்ளீன் வந்து ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சுங்க. இந்த டேப் வந்து நாங்கள் அமேசானில் தான் வாங்கியிருந்தோம். இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, டேப் வரங்க செக் பண்ணிக்கோங்க. Tip number three. Tip number த்ரீன்னு சொல்லிட்டு என்னடா சோப் டப்பாவில் எடுத்துகிட்டு வரேன்னு நினைக்கிறீங்களா? இப்போ இது இல்லை, நீங்கள் அசியூம் பண்ணிக்கோங்க. இது இங்கே வச்சிருப்பேனா, இது இங்கே வச்சிருப்பேனா, இது இங்கே வச்சிருப்பேனா, இது இது பார்த்தீங்களா? எங்கள் சிங்க்கு கிட்ட எனக்கு இந்த இது வைக்கிறதுக்கே எனக்கு இவ்வளோ இடம் வந்து தேவைப்படுது. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து ஒரு ரேக்கில் போட்டு நீட்டாக எதுவும் இங்கே மேலே மாட்டி விட்டாச்சு அப்படின்னா இதில் இருக்கிற தண்ணி எல்லாமே நீட்டாக சிங்க்லேயே க்ளீன் ஆகி போயிடும். நமக்கு இதுக்கு மேலேயுமே வந்து தண்ணி வந்து படாது. அதுக்காக தான் இந்த ரேக் வந்து வாங்கியிருக்கேன். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் மீஷோவில் தான் வாங்கினேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சோப் ஸ்டாண்டு தான். இங்கே சூப்பராக இந்த வால்லேயே வந்து பேஸ்ட் ஆகிற மாதிரி ரெண்டு சைஸ் ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க. இது வந்து இதில் பிளேஸ் பண்ணிக்கலாம், மறுபடியும் ரிமூவ் பண்ணிக்கலாம். தேவைப்படும் போது எல்லாத்தையும் வாஷ் பண்ணிட்டு கூட மறுபடியும் எடுத்து போட்டுக்கலாம். ஸோ இதுவுமே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இதோட லிங்க்கும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படும் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து இங்கே வாலில் மாட்டி நான் அரேஞ்ச் பண்ணி காட்டுறேன். இப்போ இப்படி இருந்திருக்கும், இது மாட்டி அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்க. அவ்வளோதாங்க. பின்னாடி இருக்கிற அந்த நாப் மாதிரி இருக்கும், அது ரெண்டையும் நம்ம இதில் வந்து பிளேஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் ஒன் பை ஒன்னாக வச்சுக்கலாம். நம்மளோட லிக்யூட் ஜெல், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை சாமான்லாம் க்ளீன் பண்ணுறதுக்காக வச்சிருக்கிற இது. நெக்ஸ்ட்டு இது சிங்க் கிளீனருக்காக யூஸ் பண்ணுறது ப்ரஷ்ஷு. இந்த பாக்ஸ் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நம்மளோட லிக்விட் டிஷ்வாஷர் வந்து ஃபில் பண்ணி கொஞ்சம் வாட்டர் மிக்ஸ் பண்ணி மேலே இந்த ஸ்பாஞ்ச் வச்சு நம்ம டிப் பண்ணி நம்மளோட வெசல்ஸ்லாம் சூப்பராக க்ளீன் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் மேக்ஸிமம் நம்மளோட விம் சோப் தான் யூஸ் பண்ணுறது. அதனால இது எதுக்காக பயன்படுத்திட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்க்ரப் ஒவ்வொன்றுக்குமே வந்து நம்மளுக்கு விளக்களவுக்கு ஒவ்வொன்றும் தேவைப்படும் இல்லைங்களா. இந்த ஸ்க்ரப்பர் வந்து ஸ்பாஞ்சு இது எல்லாமே வந்து நம்ம இதில் போட்டு வச்சாச்சு. ஸோ அதுவுமே கசகசன்னு இருக்காது. நம்மளுக்கு தேவைப்படுற சமயத்துக்கு ஒவ்வொன்றா எடுத்து நல்லா நீட்டாக நம்மளோட வெசல்ஸ்லாம் வாஷ் பண்ணிட்டு மறுபடியும் இந்த ஸ்க்ரப்பையும் வாஷ் பண்ணி தண்ணி போகிற வரைக்கும் கொஞ்சம் வெளியே வச்சு மறுபடியும் எடுத்து வேணாங்கிறப்ப இந்த பாக்ஸில் போட்டு லைட்டாக ஏர் போகிற மாதிரி க்ளோஸ் பண்ணி இங்கே எடுத்து வச்சிடலாம். ஸோ இந்த சைடில் இருக்கிற கொஞ்சம் ஸ்பேஸ்க்கு இந்த ஸ்பாஞ்ச் ஆக்குபை பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் நம்மளோட சோப் வைக்கிற இடம் வச்சாச்சு. பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ். இங்கிருந்து எல்லா ஸ்பேஸுமே வந்து இது ஒன்னே ஒன்றுக்குள்ளே நீட்டாக நம்ம அரேஞ்ச் பண்ணியாச்சு. வந்தோமா நம்மளுக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹூக்கு தாங்க. இதுவுமே வந்து நான் மீஷோல தான் வாங்கியிருந்தேன். இது ஒரு பஞ்ச் ஆஃப் கொடுத்துருந்தாங்க நம்மளுக்கு. இந்த மாதிரி வாலில் ஒட்டிட்டு நம்மளுக்கு தேவைப்படுற சின்ன சின்ன ப்ரஷஸ் எல்லாமே இதில் மாட்டி வச்சுக்கலாம். எப்படின்னு காட்டுற பாருங்க. கண்டிப்பா எல்லாத்து வீட்லயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாட்டர் வைப் பண்றது இருக்கும். ஸோ அது ஒரு இல்லை. அப்புறம் நம்ம பாப்பாங்களோட வாட்டர் பாட்டில் எல்லாம் க்ளீன் பண்றதுக்காக வாங்கிக்கிற ப்ரஷ் அதெல்லாமே வந்து ஒன் ஒன்னா இதில் போட்டுக்கலாம். இந்த ப்ரஷஸ் இது எல்லாமே கீழே வச்சுட்டு இருந்தோம்னா எந்நேரம் தண்ணியிலே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு வேலை முடிஞ்சிச்சு அப்படின்னா ஃபுல்லாக தண்ணி உதறி நம்ம இதில் போட்டு விட்டோம்னா அது சூப்பராக ஏர் ட்ரை ஆகி எந்த தண்ணியும் இல்லாமல் நம்மளுக்கு நீட்டாகவும் இருக்கு பார்க்கறதுக்கு. இந்த சோப் ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளான மாடல் தான், பேசிக் மாடல் தான் நான் வாங்கியிருக்கேன். இதோட அட்வான்ஸ் மாடலுமே வந்து இருக்குங்க. இப்போ இந்த ஹேண்ட் டவல் மாதிரிலாம் வாஷ் வெசல் வாஷ் பண்ணிட்டு நம்மளுக்கு போட்டுக்குவாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கை ஈரமாக ஆகுறது பிடிக்காது. அப்போ என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா இதுலேயே வந்து ஒரு கம்பி ராடு மாதிரி கொடுத்துப்பாங்க. நம்ம அதிலேயே வந்து டவல் காய போட்டு அப்போ விலைக்கிழமை முடிச்ச உடனே நம்ம அதில் கை தொடச்சிட்டு போய்க்கலாம். ஸோ அந்த மாதிரி மெத்தடுமே இருக்கு.
எனக்கு வந்து நான் ஆப்ரான் வாங்கிக்கிட்டேன். விளக்கு கழுவும் போது நம்ம ட்ரெஸ்ஸில் வந்து கரெக்டாக இந்த ஸ்டொமக் ஏரியாலேயே வந்துட்டு நம்மளுக்கு நிறைய வாட்டர் பட்டே இருக்கு. ஸோ ஏகப்பட்ட நைட்டு கிழிஞ்சிச்சு. ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டால் வேறு திட்டு விழுகுது. அதனால நம்ம வந்து யோசிச்சு ஆப்ரான் வாங்கியாச்சு. நம்ம வெசல் வாஷ் பண்ணுறதுக்கு வரும்போது நம்ம ஆப்ரான் போட்டு வெசல் வாஷ்லாம் பண்ணதுக்கு அப்புறமா ஆப்ரானுமே இந்த மாதிரி ஒரு இது இருந்துச்சுன்னா நம்ம இங்கே மாட்டி தொங்க விட்டுற வீக்லி ஒன்ஸ் எடுத்து வாஷ் பண்ணி போட்டாலும் நம்ம ஆப்ரானும் சூப்பராக இருக்கும். நான்லாம் கை தொடப்பியோ துடைக்க மாட்டேன்னு தானே கேட்குறீங்க. நாம அச்சக் புச்சக் அசக்குன்னு தொட்டு போயிட்டே இருப்போம். நெக்ஸ்ட் விண்டோ பார்க்கலாம் பாருங்க. நாம இது வந்து பார்த்தீங்கன்னா ஹால் டெக்கர் பண்ணும்போது வாங்கியிருந்தேன் இல்லைங்களா, அதில் வந்து எனக்கு ஒன்று மிச்சமாச்சு. அது என்ன பண்ணுறது, சும்மா தான் இருக்கேன்னு யோசிச்சிருக்கும் போது சரி இந்த விண்டோவில் வந்து நம்ம இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி விட்டோம்னா இது வந்து ஒரு மாதிரி நேச்சுரல் இருக்கும், நல்லா இருக்கும் அப்படின்ட்டு எனக்கு தோணுச்சு. நான் அதே மாதிரி பண்ணேன். ஸோ அவுட்புட்டு சூப்பராக வந்துருச்சு. அதுக்கு அடுத்தது இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஃபுல்லாக டர்ட்டு, அது மாதிரி தண்ணி பட்டு, அப்போ நாம் வேறு ஏதோ ஒன்று வைப்போம், அதெல்லாமே பட்டு பட்டு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இந்த இடத்துக்கு நம்மளுக்கு ஒரு மாதிரி ஃபுல்லாக ஒரு பெர்மனன்ட் டர்ட் வந்து நம்மளுக்கு படிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. அது போக சின்ன சின்ன பூச்சிங்க வரும் லைட் வெளிச்சத்துக்கு, வெளியிலேருந்து வர டஸ்ட்டு எல்லாமே படிஞ்சு நம்மளுக்கு இப்போ இப்படி இருக்குது இந்த விண்டோ. இந்த மேட் வந்து அன்பாக்சிங் பண்ணும்போது பார்த்துருப்பீங்க, ஆர்டிஃபிஷியல் கிராஸ் மேட்டு தாங்க. ஸோ இதை தான் வந்து நம்ம அது மேலே வந்து பிளேஸ் பண்ணி விட போகிறோம். அதுக்கு முன்னாடி அந்த இடத்தையும் வந்து நம்ம க்ளீன் பண்ணணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு உட்டன் விண்டோ தான் மேக்ஸிமம் கிச்சனில் போட்டிருப்பாங்க. நாங்கள் ஹால் ஓவர் வீட்டுக்குமே வந்துட்டு இந்த யூபிவிசி விண்டோ போட்டிருக்கிறதுனால முன்னாடி வந்து இந்த கிரில் வந்துட்டு ஆகும், வேறு வழியே இல்லை. இந்த கிரில் இருக்கும்போது நம்ம எப்படி இதை பிளேஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ரியல் சேலஞ்சே இருக்கு. ஏதோ ஒரு மெஷர்மெண்ட் பண்ணி அங்கேயும் இங்கேயும் போட்டு எப்படியோ சிக்க வச்சு அழகு பண்ணி பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இது க்ளீன் பண்ணிடலாம் வாங்க. வெற்றிகரமாக எங்கள் தலைவர் மெஷர்மெண்ட்டை எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாருங்க. வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் மாதிரி என்னோட வல்லவன் பாருங்க, ஸ்கேல் வச்சு மெஷர்மெண்ட் எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. எங்கள் அவசரத்துக்கு டேப் கிடைக்கலைங்க, அதனால் நாங்கள் கரண்டியே ஒரு டேப்பாக மெஷரிங் டேப்பை யூஸ் பண்ணிட்டோம். எங்கள் அத்தையும் மாமாவும் கஷ்டப்பட்டு இன்ஜினியரிங் படிக்க வச்ச மூளை எதுக்காச்சும் யூஸ் ஆகட்டும். கொஞ்சம் இந்த மாதிரி நடுவில் கம்பி வர ஜன்னலுக்கு இப்படி பிளேஸ் பண்ணுறது வந்து கொஞ்சம் எட்டு
One two three four five six seven eight. ம்.
ஒன் டூ த்ரீல இப்போ தான் படிச்சுட்டு இருக்காங்க. One two three four five six seven eight அப்படின்னு. அவ்வளோதாங்க, நம்ம சூப்பராக வந்துட்டு கிராஸ் மேட் போட்டு இந்த ஏரியாவெல்லாம் ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சுங்க. ஃபஸ்ட்டே நம்ம வந்து இங்கே டைல்ஸ் போட்டிருந்தோம்னா நம்மளுக்கு இனிமே வந்து வேலை மிச்சம். ஆனால் இந்த மாதிரி ராடு வர்றதுனால விண்டோக்கு நம்ம டைல்ஸ் போட்டாலும் அவங்க வந்து அந்த ராட் பிளேஸ் பண்ணும்பொழுது டைல்ஸ் எல்லாமே பிரேக் ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இங்கே டைல்ஸ் போட முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டாங்க. வெறும் கிராஸ் மேட் மட்டும் இல்லாமல் இனிமே கொஞ்சம் ஹைலைட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால நான் முன்னாடியே வந்து ஆர்டர் போட்டு வச்சிருந்தேன் இல்லைங்களா, இன்டோர் லைவ் பிளான்ட்ஸு குட்டி குட்டியாக பாட்ஸில் நீங்கள் அன்பாக்சிங் வீடியோவில் பார்த்துருந்துருப்பீங்க. இப்போ அதெல்லாமே வந்து ஒன் பை ஒன்னாக இப்போ ஆர்கனைஸ் பண்ணிடலாம் வாங்க. ஞாபகம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன் இந்த பாட்டு பார்த்தோன்னே உங்களுக்கு. இது வாங்கும்போது முதல்ல ஒரு நாலஞ்சு இலை தான் இருந்துச்சு. இப்போ பாருங்கள் நல்லா எவ்வளோ அழகாக கொழுந்தா தளைஞ்சிருக்குன்னு பார்க்குறக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துக்கு வச்சோம்னா இந்த இடமே வந்து ரொம்ப ஆம்பியன்ஸாக சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ஏற்ற மாதிரி இந்த விண்டோ கேப்புக்கே இந்த பாட்டு வந்துட்டு சூப்பராக செட் ஆயிடுச்சு. அப்புறம் இந்த பேபி பாங்கையும் இந்த கிராஸ் மேலே வந்து நமக்கு வச்சோம்னா அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வச்சு பார்க்கல எப்படி இருக்குன்னு.
என்னோட கிச்சனில் ரெண்டு விண்டோ இருக்கிறதுனால ரெண்டு விண்டோவுக்குமே நம்ம ஒரே மாதிரி வந்து செட்டப் பண்ணியாச்சு. கிராஸ் மேட்டு, அதே மாதிரி மணி பிளான்ட் வந்து சுற்றி வர மாதிரி கவர் பண்ணிட்டு இருக்கேன். இதுக்குமே வந்து நம்மளுக்கு வைக்கிறதுக்கு பிளான்ட்ஸ் இருக்குது. ஸோ பிளான்ட்ஸ் அந்த செட்டப்லாம் வச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த பிளான்ட்டுமே பார்த்தீங்கன்னா நல்லா எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்குன்னு தெரியும். எல்லாமே அளவளவான லீஃபோட வந்ததா நம்ம சூப்பராக மெயின்டைன் பண்ணாங்காட்டிக்கு அழகாக ஃப்ரெஷ்ஷாக தழைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே வந்து கலர் பேப்பர்ஸ் நம்ம தனியாக வாங்கி வச்சது. இந்த இது மேலே வைக்கும்போது இனிமேல் ரொம்ப சூப்பரான லுக் கொடுத்தது. அதனால் இதில் எல்லா பாட்லேயுமே வந்து நான் அந்த மாதிரி கலர் பேப்பர்ஸ் வச்சுருக்கேன். ஸோ இதையுமே அங்கே ப்ளேஸ் பண்ணிடலாம் வாங்க. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாலு பிளான்ட் வாங்கியிருந்தோம். மூணு பிளான்ட்டுமே நம்ம வச்சாச்சு. ஃபைனல் பிளான்ட் தான் இது. இந்த பாட்டில் வந்து வேறு செடி கொடுத்துருந்தாங்க. கொஞ்சம் அது பேக்கிங் ஆகி எல்லாம் வரும்பொழுது வேர்லேருந்து மண்ணெல்லாம் சிந்தி லைட்டாக செடி வந்து ட்ரை ஆகிடுச்சு. ஸோ அதை ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து புதுசாக ஒரு பிளான்ட் வச்சுருக்கேன். இதை நான் எங்கே வைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜ் மேலே வச்சுட்டா பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருந்தது. அதனால் இங்கே வச்சாச்சு. லாஸ்ட் பட் not least நான் இந்த ஸ்லோகன் தாங்க, good food is good mood. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காஃபி ரேக் செக்ஷனுக்கு இந்த மாதிரி ஏதோ டெக்கரேட்டிவ் பர்பஸாக வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து ரெண்டு மாதிரி வைக்க சொல்லியிருந்தேன். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிரெட் அதிகமாக கொடுத்து நிறைய திங்ஸ் ஹோல்ட் பண்ணுற மாதிரி வச்சு கொடுத்துட்டாங்க. கீழே இருக்கிறது மட்டுமே போதுமானதாக இருக்குது எனக்கு வேணுங்கிற திங்ஸ் வைக்கிறதுக்கு. மேலே எம்டியாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ஏதோ ஒன்று வாங்கிச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த good food is good mood அப்படிங்கிறத இங்கே வச்சாச்சு. ஸோ இந்த லுக்கு வந்து ஆப்டாக ஃபிட் ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இப்போ நான் பண்ண அப்கிரேட் எல்லாமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இனி ஃபியூச்சரில் ஏதோ ஒன்று பண்ணாலும் கண்டிப்பாக வந்து வீடியோ எடுத்து போடுறேன். அதே மாதிரி நான் யூஸ் பண்ண இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஏன்னா நிறைய பேர் லிங்க் கொடுங்க சிஸ், லிங்க் கொடுங்க சிஸ்ன்னு கமெண்ட் பண்ணிட்டே இருக்கீங்க. ஸோ அவங்களுக்காக நான் லிங்க் கொடுத்துட்றேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது Bkss Family. Bye bye.